Welcome to Amma Pappu story time. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்ன தெரியுமா? ஒரு குருவி கொடுத்த விதையை பற்றின கதையை தான் பார்க்க போகிறோம். சரி, கதைக்கு போகலாமா? ஒரு ஊரில் ஒரு பெரிய பண்ணையார் இருந்தார். அந்த ஊரில் உள்ள நிறையா நிலங்கள் அவருக்கு தான் சொந்தமாக இருந்துச்சு. அந்த ஊரில் அவர்கிட்ட முனியன்னு ஒரு உழவன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட ஒரு சின்ன குடிசையும் கொஞ்சம் நிலமும் மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு நாள் அவன் பண்ணையார்கிட்ட வந்து, ஐயா, எல்லா நிலத்துலையும் உழுதுட்டாங்க, என்னோட நிலம் மட்டும் வெறும்னு இருக்கு, நீங்கள் கொஞ்சம் தானியம் தர்றீங்களா, நான் என் நிலத்துலையும் விதைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு பண்ணையார் சொன்னார், என் நிலத்துல வந்து உழுது பயிரிடு, உனக்கு என்ன பண்ணையார் ஆகணும்னு ஆசை வந்துருச்சா, சொந்தமாலாம் பயிரிட வேண்டாம், கூலியாளாகவே இரு, அரை வயிறு கஞ்சியாவது கிடைக்கும் அப்படின்னு கோபத்தோட சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அவனுக்கு ரொம்ப சோகமாயிருச்சு. வீட்டுக்கு வந்து அவன் தன் மனைவி கிட்ட சொன்னான், நாம நல்லா இருக்கிறது பண்ணையாருக்கு பிடிக்கல, தானியம் தர மறுத்துட்டாரு, நீயும் நம்ம குழந்தைங்களும் எப்பயும் போல பட்னியா இருக்க வேண்டியதுதான், இதான் நம்ம தலைவிதி அப்படின்னு வருத்தத்தோட சொன்னார். அவர் குடிசையில குருவி ஒன்று கூடு கட்டி இருந்துச்சு. இதை பார்த்து அவர் மனைவி அவர்கிட்ட, நம்மளே வந்து எப்ப இந்த குடிசை விழும்னு இருக்கோம், ஆனா இந்த குருவி இங்க வந்து கூடு கட்டுது பாருங்களேன் அப்படின்னு சொன்னான். பாவம், வாய் பேச முடியாத ஜீவனது, நிலைமை புரிஞ்ச உடனே அதுவே இங்கேருந்து போயிரும், நம்ம அதுக்கு தொல்லை தர வேணாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். கூட்டில் அந்த குருவி 4 முட்டை இட்டுச்சு. 4 குஞ்சா இருந்துச்சு. திடீர்னு அந்த குருவி கூட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்துருச்சு. குருவி குஞ்சுகளெல்லாம் பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் கத்துச்சுங்க. அங்க வந்த உழவன் பாம்பை அடிச்சு கொன்னுட்டான். அதுக்குள்ள 3 குஞ்சுங்களை அது தின்றுச்சு. ஒரு குஞ்சு மட்டும் தரையில விழுந்துருச்சு. அதோட காலும் உடஞ்சி போச்சு. அதை பார்த்து அவன் அதை எடுத்து மீண்டும் கூட்டில் விட்டுட்டான். வேலை வேலைக்கு அதுக்கு சாப்பாடு கொடுத்தான். கொஞ்ச நாள்ல அந்த குருவியோட கால் சரியாயிருச்சு. அங்கிருந்து அது பறந்து போயிருச்சு. உழவனும் குடும்பமும் ரொம்ப வறுமையில வாடினாங்க. இப்படியே அறவேறு சாப்பாட்டுக்கு எவ்வளோ காலம்தான் வாழ்றது, நம்மளுக்கு விடிவே இல்லையா அப்படின்னு மனைவி கேட்டுட்டு இருந்தா. அப்போ திடீர்னு அந்த கதவை யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்து அவன் பார்த்தான். அவன் வளர்த்த குருவி வெளியே இருந்துச்சு. அது வாயில ஒரு விதை இருந்துச்சு. அதை அவன் கையில கொடுத்துட்டு, இதை உன்னோட தோட்டத்துல நற்று, கொஞ்ச நேரத்துல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. திரும்பவும் வந்துச்சு. இன்னொரு விதைய கொடுத்துச்சு. இதை உன்னோட வீட்டுல முன்புறத்துல நடு அப்படின்னு சொல்லிட்டு பறந்துருச்சு. மூன்றாவது முறையும் வந்துச்சு. இன்னொரு விதைய கொடுத்துச்சு. இது உன் ஜன்னல் ஓரமா நடு, என் மீது காட்டின அன்புக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிருச்சு. குருவி சொன்ன மாதிரியே அவன் 3 விதைகளையும் நட்டான். மறுநாள் காலையில அங்க 3 பெரிய பூசணிக்காய் காய்ச்சிருந்துச்சு. இதை பார்த்து அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு.
தோட்டத்தில் இருந்த பூசணிக்காய வீட்டுக்கு கொண்டு வந்தான். அதை ரெண்டா வெட்டினான். என்ன ஒரு ஆச்சரியம், அதுக்குள்ள விதவிதமான உணவுப் பொருட்களா இருந்துச்சு, சுவையாகவும் இருந்துச்சு. எல்லாரும் மகிழ்ச்சியா சாப்பிட்டாங்க. மீண்டும் அந்த பூசணிக்காய ஒன்று சேர்த்தாங்க. பழையபடி அது முழு பூசணிக்காவா மாறிடுச்சு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இது மந்திர பூசணிக்காய், நமக்கு உணவு எப்போ தேவைப்படுமோ அப்போ இதை வெட்டுனா இதில் உணவு கிடைக்கும், மறுபடி சேர்த்தா பழையபடி சேர்ந்துரும், இனி நமக்கு உணவுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொன்னான். வீட்டுக்கு முன்னாடி இன்னொரு பூசணிக்காய் இருக்குல்ல, அதை கொண்டு வாங்க, அதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னா மனைவி. அந்த பெரிய பூசணிக்காயை உருட்டிக்கிட்டு வந்தான் அவன். கத்தியால் அதை வெட்டுனான். உள்ள பார்த்தா அழகான ட்ரெஸ்ஸுலாம் இருந்துச்சு. ஜன்னலோரத்தில் இருந்த மூணாவது பூசணிக்காயை கொண்டு வந்து வெட்டினான். அதுக்குள்ள பார்த்தா பொற்காசுகளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவனும் மனைவியும் குழந்தைங்களும் நல்ல உணவு சாப்பிட்டாங்க, நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டாங்க. அந்த காசை வச்சு அவன் ஒரு பெரிய வீடு கட்டினான். உழவன் கொஞ்ச நாள்லயே நல்ல செல்வந்தரா மாறிட்டான். இது பண்ணையாருக்கு தெரிஞ்சிருச்சு. அவன்கிட்ட வந்து, டே முனியா, உனக்கு எங்கிருந்து இவ்வளோ செல்வம் கிடைச்சிச்சு, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டாரு. நடந்ததை எல்லாத்தையும் அவன் சொன்னான். அதோட அவர் அவரோட மாளிகைக்கு வந்தாரு. இன்னும் நம்ம எப்படியாவது காசு சேர்க்கணும்னு ஆசைப்பட்ட அவரு வீட்டுக்கு மேல ஒரு குருவி கூட அவரே செஞ்சாரு. குருவியும் அங்க வந்து தங்குச்சு. அவரோட எண்ணம் நிறைவேறிச்சு. ஒரு குருவி வந்து அங்க கூட்டுல தங்கி 4 முட்டை போட்டுச்சு. 4 குஞ்சுங்களும் வெளியில வந்துச்சுங்க. ஆனா பாம்பு வரவே இல்லை. பொறுமையிலேருந்து அவரு ஒரு பெரிய கம்பெடுத்து குருவி கூட்டை அடிச்சு நொறுக்குனாரு. 3 குஞ்சுங்களை அவரே அடிச்சு கொன்னுட்டாரு. உன்னோட காலையும் அவர் உடைச்சிட்டாரு. பிறகு கால் உடைஞ்ச குருவிக்கிட்ட அன்பு காட்டுறது மாதிரி நடிச்சாரு. வேலை தவறாம சாப்பாடும் கொடுத்தாரு. கால் சரியானோடனே அந்த குருவி கூட்டை விட்டு பறந்து போயிருச்சு. 3 விதைகள் அந்த குருவி கொண்டு வரும், நம்ம முன்னை விட இன்னும் நல்ல செல்வந்தராயிருவோம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாரு அவரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே கதவை தட்டுச்சு குருவி. அவர்கிட்ட 3 விதைகளை கொடுத்துச்சு. ஒன்றை வீட்டுக்கு பின்புறம் நட சொல்லிச்சு, இரண்டாவதா வீட்டுக்கு முன்புறம் நட சொல்லிச்சு, மூன்றாவதா கிணத்துக்கு பக்கத்துல நட சொல்லிட்டு பறந்து போயிருச்சு. அவரோட எண்ணம் நிறைவேறிச்சுன்னு மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சாரு. 3 தானியங்களையே நட்டாரு. மறுநாளே 3 பெரிய பூசணிக்காய் காய்ச்சிருந்துச்சு. தோட்டத்துல இருந்த பூசணிக்காயை வீட்டுக்கு கொண்டு வந்தாரு. அதை வெட்டினாரு. பார்த்தா அதுக்குள்ள நிறைய பூச்சி வெளியில வந்துச்சு. அவர் வயல்ல இருந்த எல்லா பயிரையும் ஒரு நொடிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருச்சு. ஐயோயோ, என்ன இப்படி நடந்துருச்சு அப்படின்னு கவலையா இருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பூசணிக்காயை வெட்டினாரு. அதுக்குள்ள இருந்து ஒரு தீ வந்துச்சு. அது அவரோட மாளிகையே ஒரு நிமிஷத்துல சாம்பலாக்கிருச்சு. ரொம்ப நொந்து போயிட்டாரு பண்ணையாரு. ஊர் மக்கள்லாம் மூணாவது பூசணிக்காயை உடைக்கிறதுக்கு யாருமே முன் வரல. ஒருவேளை அதுக்குள்ள பாம்பு புறா அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோன்னு சொல்லி பயந்து எல்லாரும் ஓடிட்டாங்க. பண்ணையாரும் இதுக்கு மேல நம்ம ஆசைப்படக்கூடாது, இருந்ததே நம்மளுக்கு போதும்னு சொல்லிட்டு ஐயோ நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்டாரு.
அவ்வளோதான். இதுலேருந்து என்ன தெரியுது குட்டீஸ்? நம்ம இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும். எப்பயுமே பேராசைப்படவே கூடாது. ஓகேயா? பாய். அடுத்த கதையில் பார்க்கலாம்.